இப்போ நீங்க ஞானஸ்நானம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சில அறிவுரைகளை நான் சொல்லுவேன், அதை நான் சொல்றேன். அதுக்கப்புறம் இதை எடுக்கலாமா வேண்டாவான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா ஞானஸ்நானம் என்பது என்ன அப்படின்ட்டு யாராவது கேட்டாங்கன்னா நாம ஞானஸ்நானத்தை பற்றிய சரியான காரியத்தை நம்ம சொல்லணும். ஆமா தானே? அப்போ ஞானஸ்நானம் ஏன் எடுக்கிறாங்க, எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியாம எடுக்கக்கூடாது. ஞான ஸ்நானம் அப்படின்றது ஞானத்தை பெற்று ஸ்நானம் பண்ணுவது. என்ன ஞானத்தை? இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு நமக்காக வந்தாரு, நமக்காக வாழ்ந்தாரு, நமக்காக சிலுவை சுமந்தாரு, நமக்காக மரித்தாரு, நமக்காக உயிர்த்தெழுந்தாரு.
ஆமென்.
அவர் என்னுடைய குல தெய்வம் என்பதை ஏற்றுக்கொள்வதுதான் ஞானஸ்நானம்.
ஆமென். அல்லேலூயா.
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 அந்த குல தெய்வத்தை நான் மனசுக்குள்ள ஏத்துக்கிட்ட பிறகு வேற எந்த காரியத்திலையும் நம்ம போய் இறங்கிடக்கூடாது. ஞானஸ்நானம் என்பது என்ன அப்படின்னா தேவனுடைய கட்டளையா இருக்கிறது. முதலாவது என்னது? தேவனுடைய கட்டளை. ஞானஸ்நானம் கிறிஸ்தவர்கள் எடுக்கிறாங்களே அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம். நாமளும் கிறிஸ்தவங்க தான். ஞானஸ்நானம் நமக்கு தேவை, கட்டாயம் தேவை. ஏன்னா அது கடவுளுடைய பெரிய கட்டளை, பிரதான கட்டளை. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொன்னார். யார் சொன்னது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சொன்னார். அப்போ இயேசு கிறிஸ்துவே சொன்னதுனால நாம எல்லாருமே ஞானஸ்நானம் பெற வேண்டும்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ ஞானஸ்நானம் அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு ஏன் நம்ம கொடுக்க கூடாது அப்படின்னா, அவங்களுக்கு அப்பாவை தெரியும், சித்தப்பாவை தெரியும், மாமாவை தெரியும், தாத்தாவை தெரியும், அந்த அறிவு இருக்கு இல்லையா? அதுபோல இயேசு கிறிஸ்துவை குறித்த அறிவு இல்லாததுனால தான் நமக்கு கொடுக்கறது இல்லை. சண்டே கிளாஸ்க்கு வராங்க, ஆண்டவரை பத்தி தெரிஞ்சு கொள்றாங்க, வசனத்தை கேட்கறாங்க, நல்லா ஜெபிக்கிறாங்க, அதெல்லாம் சோத்திரம். ஆனா ஒரு ஒரு வாலிப வயது வரும்போது அவங்களுக்கு தவறு எது சரி எது என்ற அறிவு உண்டாகும் இல்லையா? அப்போ நம்முடைய தெய்வம் யாரு? நம்ம எந்த சூழ்நிலையிலையும் ஏசப்பாவை விட்டு போகக்கூடாதுன்ற ஒரு வைராக்கியம் இருந்தா மட்டும்தான் ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஆமென். அப்போ ஞானஸ்நானம் என்பது என்ன? முதலாவது தேவனுடைய கட்டளை. ரெண்டாவது ஞானஸ்நானம் ஏன் எடுக்கணும்? ஞானஸ்நானம் ஏன் எடுக்கணும்னா, பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறதற்கு ஞானஸ்நானம் எடுக்கணும். இந்த பூமியில ஒருத்தர் செத்துட்டாங்கன்னா அவங்கள எப்படி அடக்கம் பண்றாங்க? எப்படி அடக்கம் பண்றாங்க? குழிய தோண்டி அதுல அவரை உள்ள கடத்திட்டு மண்ணை எடுத்து மூடிடுறாங்க. அப்போ அடக்கம் பண்ணுவது எது? எப்படி? ஒரு சாவு வந்துச்சு அப்படின்னா குழியை நோண்டி அதுல அடக்கம் பண்றாங்க. அது போல ஞானஸ்தானம் எடுக்கும்போது நம்முடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற பாவங்கள், நம்முடைய பார்வையினால வர பாவம், வாயினால வர பாவம், இருதயத்தினால வர பாவம், நம்ம சரீரத்தினால இருக்கிற பாவம், அது எல்லாவற்றையும் ஞானஸ்தானம் எடுக்கும்போது நம்ம தண்ணியில மூழ்கி எழுந்திருக்கிறோம் பாருங்க. அப்போ மூழ்கி எழுந்திருக்கும் போது தண்ணியிலேயே ஞானஸ்தானம் எடுக்கும்போது பாவம் அடக்கம் பண்ணப்படுது, பாவம் சாகுது, புது மனுஷனா வாரதுனால நீதிக்கு பிழைக்கிறான். அல்லேலூயா. ரெண்டு காரியம் எழுதிக்கணும். நான் அப்புறம் கேட்பேன், சனிக்கிழமை கேட்பேன், நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னா தான் ஞானஸ்நானம் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா பெ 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 அப்படின்ட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஞானஸ்நானம் என்ன? கடவுளுடைய தெய்வீக கட்டளை, பிரதான கட்டளை. அவர் அவரு சொல்ற கட்டளைய செஞ்சுதான் ஆகணும் பாருங்க. செஞ்சா செய்யலாம், செய்யலன்னா வேண்டாம், அப்படி கிடையாது. மத்தேயுல இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, பத்தொன்பது இருபதுல சொல்லப்பட்டிருக்கு, பிரதான கட்டளையா இருக்கு. ரெண்டாவது ஞானஸ்தானம் என்ன என்பது என்ன? ரோமர்ல ஆறாவது அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கு, பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைப்பது. அப்போ நீங்க பாவத்துக்கு சாகணும்னா ஞானஸ்தானம் எடுக்கணும். ஐயா கவனிக்கிறீங்களா? பாவத்துக்கு செத்து ஞான நீதிக்கு பிழைக்கணும். பாவத்துக்கு செத்துட்டோம் அப்படின்னு சொன்னா சிகரெட் பிடிக்கலாமா? பாவத்துக்கு செத்ததுக்கு அப்புறம் வந்து தண்ணி அடிக்க போகலாமா? ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் அப்படி செய்யக்கூடாது. எந்த காரியத்திலையும் நாம அடிமைப்பட்டு விடக்கூடாது. தப்புனா தப்பு தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஜீரணமாகறதுக்கு வெத்தலை போடுறோம் அப்படின்னு சொன்னா அது தப்பு இல்லை. எப்போதும் போட்டா அது அடிமை.
அதுல சிலர் பான் பராக்கும் போடுறாங்க, புயலையும் போடுறாங்க, போதையும் சேர்த்திக்கிறாங்க. நடக்குதா இல்லையா? அது தப்பு. அப்ப என்ன அர்த்தம்? பாவம் சாகல, பாவம் சாகல. கவனிங்க. அப்ப முதல்ல என்ன? தேவனுடைய, எல்லாம் சேர்ந்து சொல்லுங்களேன். முதல்ல என்னது? தேவனுடைய கட்டளை. ரெண்டாவது என்னது? பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறது. மூன்றாவது என்ன அப்படின்னா, ஆண்டவரோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை. தேவனோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை. அவர் எப்படி உடன்படிக்கை பண்றாரு? ரத்தம் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு. நமக்காக ரத்தம் சிந்தி நம்மளை வந்து காப்பாத்தி இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால பாபுக்காகவும் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவை தவிர வேற எந்த கோயிலுக்கும் போறதில்ல. சந்தோஷம், கிறிஸ்தவன் ஆயிட்ட, நல்லது. எந்த காரியத்தையும் நான் செய்யறதில்ல, பூஜைலாம் பண்றதில்ல பாஸ்டர், நானெல்லாம் கிறிஸ்தவன் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு பாஸ்டர். ஓகே, சந்தோஷம். ஆனா தண்ணி அடிக்கிறது மட்டும் விட முடியல, நான் என்ன பண்றதுயா?
விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க பாஸ்டர்.
ஆ, போகணும்.
விட்டுட்டாங்க.
இல்ல, அவரே சொல்லல, பொதுவா நான் சொல்றேன். அப்போ மூன்றாவது என்ன? தேவனோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை. உடன்படிக்கை அப்படின்றது என்னன்னா என்கேஜ்மெண்ட், நிச்சயதார்த்தம். என்னது நிச்சயதார்த்தம்? சொல்லுங்க பக்கத்துல, உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆக போகுது. யாரு கூட? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட. நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். ஞானஸ்தானம் எடுக்கிறது ஆண்டவரோடு கூட நிச்சயம் பண்றோம்.
ஆமென்.
ஒரு பொண்ணு பார்க்க போறோம், பையனை பார்க்க போறோம் அப்படின்னா பொண்ணும் பையனும் பிடிச்சு போச்சு, பூ வச்சுட்டு வந்துடுறாங்க அல்லது தட்டு மாத்திட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் வேற யாராவது போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? பார்த்தா நல்லா இருக்குமா? பார்க்குறாங்க, ஆனா கட்டிக்க மாட்டாங்க. யாரை நியமிச்சு இருக்கிறாங்களோ அவங்கள தான் என்ன பண்றாங்க, கல்யாணம் பண்ணணும். ஆமா தானே? அதுதானே கரெக்டு. அதுலயே முக்காவாசி கல்யாணம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆமா தானே? அப்போ தேவனுக்கும் உங்களுக்கும் ஒரு கல்யாணத்துக்கான ஒரு முன்னா முன்பாக நடக்கிற நிச்சயதார்த்தம் எதுனா ஞானஸ்நானம். இங்க எத்தனை பேர் ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவோடு கூட நிச்சயம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கு, நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம்.
நிச்சயம் பண்ணி இருக்கிறீங்க. இப்ப நம்மெல்லாம் மணவாட்டி, நம்மெல்லாம் பெண்ணு, நானும் தான்.
ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவர் வரும்போது அவர் மணவாளனா வருவாரு, சபை எடுத்துக்கொள்ளப்படும், மணவாட்டியாய் தேவனோடு கூட ஹல்லேலூயா என்றென்றும் இருக்கும். இந்த காரியம் நடக்கணும்னா ஞானசானம் எடுக்கணும். அப்போ ஞானசானம் பதினஞ்சு வயசு ஆச்சு, ரொம்ப சந்தோஷம். பதினாலு வயசு ஆயிட்டு, ஆனா தப்பு எது சரி எதுன்னு தெரியும். இவன் வந்து ரெகுலரா சர்ச்சுக்கு வரவன், இவன் மேல எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு, அதனால நம்ம தாராளமா கொடுக்கலாம். போன டைமு கமலா சிஸ்டருக்கு பையன் கொடுத்தோம், அவன் சர்ச்சுக்கே வர்றதில்லை. எனக்கு அது வேதனை தான். அப்படி இருக்கிற பசங்களுக்கு எடுக்காம இருக்கிறதே நல்லது பாருங்க.
இல்லைப்பா, நான் சொல்லிட்டேங்க, கரெக்டாக வந்தால் தான் கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, இல்ல அவனுக்குள்ள அந்த வைராக்கியம் இருக்கு. சர்ச்சுக்கெல்லாம் ரெகுலரா வரான், ஆண்டவரை பத்தி தெரிஞ்சுக்கிறான், நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறான். அவன் மேல இது வரைக்கும் எனக்கு எந்த ரீமார்க்கும் வந்தது கிடையாது. நான் எதுக்காக நான் சொல்றேன்னு சொன்னா, ஞானஸ்தானம் என்பது தேவனோடு கூட பண்ணுகிற நிச்சயதார்த்தம், உடன்படிக்கை. அப்போ முதல்ல என்னது? தேவனுடைய கட்டளை. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. ரெண்டாவது என்னது? பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறது. மூன்றாவது என்னது? தேவனோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை. ஆண்டவரோடு கூட உடன்படிக்கை பண்றோம். ஏசப்பா நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு. இப்போ எத்தனாவது சொல்லணும்? நாலாவது. நாலாவது என்னன்னா, எல்லா நீதி, தேவனுடைய நீதி. சொல்லுங்க, தேவனுடைய. யோவான் ஸ்நானன் கிட்ட இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெறுறதுக்கு போறாரு. ஞானஸ்நானம் எடுக்கும் போது அவர் சொல்றாரு, ஏசப்பா நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீ உங்க கையினால நான் தான் ஞானஸ்நானம் பெறணும், என் கைக்கு நீங்க பெற்றுக்கொள்றீங்களா அப்படின் போது ஆண்டவர் இயேசு சொல்றாரு, நீதியை நிறைவேற்றுவது ஏற்றதாயிருக்கிறது. அப்போ இந்த இந்த சட்டம் நம்ம கை கொள்ள வேண்டிய சட்டம், அதுதான் உண்மை. ஆமென், அல்லேலூயா. சட்டம் சட்டம் எழுதப்பட்டிருக்கு, நீதியை நிறைவேற்றுவது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்ட்டு அவர் எடுத்தார். இயேசு கிறிஸ்து பாவியா? ஆனா ஞானஸ்தானம் யாருக்கு தான்? பாவிக்கு தானே. பாவி மனம் திரும்புவதற்கு அடையாளமா இருக்கிறது ஞானஸ்தானம். ஆமா தானே? மனம் திரும்புதலுக்கு அடையாளம் தானே ஞானஸ்தானம். அப்ப இயேசு கிறிஸ்து ஏன் ஞானஸ்தானம் எடுக்கணும், எதுக்கு எடுத்தாரு அப்படின்னா, அவர் பாவி கிடையாது. நம்முடைய பாவத்தை அவர் சுமந்ததுனால அவர் அந்த நீதியை நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. அதனால நல்ல சத்தியம் பாருங்க. அப்போ நீதியை நிறைவேற்றணும், சட்டத்தை கை கொள்ளணும். ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க, என்னென்ன கட்டளை, அப்புறம் பாவ மன்னிப்பின் நிச்சயம், மனம் திரும்பணும், மனசுல வந்து தீர்மானம் எடுத்திருக்கணும், மனம் திரும்புதல். ரெண்டாவது, மூணாவது தேவனுடைய உடன்படிக்கை, தேவனோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை. நாலாவது தேவனுடைய நீதி. சொல்லுங்க, நாலாவது தேவனுடைய நீதி. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவனுடைய நீதி, தேவனுடைய நீதி. அஞ்சாவது ஏசப்பா சொல்றாரு, வாசிக்கிறீங்களா ஒரு வசனத்தை? ஆ, வாசி தம்பி. யோவான் மூணாவது அதிகாரம் எடுத்துக்கோங்க. யோவான் புஸ்தகத்தை புதிய ஏற்பாட்டுல நாலாவது புஸ்தகம், மத்தேயு, மார்க்கு, லூக்கா. எத்தனாவது பேஜ் நம்பர்மா?
நூத்தி இருபத்தி ஏழு.
நூத்தி இருபத்தி ஏழு. எடுத்துட்டியா தம்பி? ஆ, நீ ஒரு வசனம் வாசி, அக்கா ஒரு வசனம் வாசிக்கட்டும். நீ மூணாவது வசனத்தை வாசி, அக்கா ஆறாவது வசனத்தை வாசிக்கட்டும்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவி
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்ற மறுபடியும் பிறப்பு, மறுபிறப்பு.
தேவனுடைய காணாம
இங்க மறுபிறப்பு பத்தி சொல்லி இருக்கு.
காணமாட்டான் என்று.
ஆறாவது வசனம் நீ வாசித்தங்க.
மாம்சம் மாம்சத்தினால் பிறப்பது
மாமிசத்தினால் பிறப்பது மாமிசமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும்.
மாம்சமா இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியா இருக்கும்.
அப்ப ஞானஸ்நானம் என்பது என்ன? மறுபிறப்பு, மறுபடியும் பிறக்கிறது. அது எப்படி? மாமிசத்தினால பிறப்பது மாமிசமாயிருக்கும், ஆவியினால பிறப்பது ஆவியாயிருக்கும்.
ஆவியா இருக்கும்.
இங்க ஒரு மனுஷன் வந்து கேட்கிறாரு, ஏசப்பா கிட்ட கேட்கிறாரு, அப்பா நான் இவ்வளோ பெரிய மனுஷன் ஆயிட்டேன், திரும்ப எப்படி என் தாய் வயித்துல போயிட்டு நான் பிறக்க முடியும்? நல்ல கேள்வி தானே. அப்ப அவர் சொல்றாரு, நீ நான் சொன்னதை சரியா புரிஞ்சுக்கல. இந்த பூமியில வாழ்றதுக்கு நம்ம தாயுடைய வயித்துல இருந்து பிறக்கணும். ஆனா பரலோக வாழ்க்கை வேணும்னா ஆவியில பிறக்கணும். நல்லா கை தட்டு. பரலோகம் வேணும்னா ஆவியின் பிறப்பு வேணும். அதுதான் ஆவியின் பிறப்பு தான் மறுபிறப்பு. அஞ்சாவது என்னது? ஆவியின் பிறப்பு தான் மறுபிறப்பு. இப்போ உங்களுக்கு என்ன வயசாயிட்டு அப்படின்னு கேட்டா, என்னம்மா உன் வயசு என்னம்மா? நாற்பது, ஐம்பது, நாற்பத்தி ரெண்டு. ஓகே, உங்க வயசு என்ன? முப்பத்தி ஏழு. ஓகே, பாருங்க, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. வரல. இப்போ இவ்வளவு பெரிய வயசாயிட்டு நமக்கு. இது இங்க பூமியில வாழ்றதுக்கு கடவுள் கொடுத்த வாழ்க்கை. ஆனா பரலோக வாழ்க்கை நமக்கு வேணும்னா நாம ஆவியினால பிறக்கணும். அதுதான் மறுபிறப்பு. அல்லேலூயா. இது எத்தனாவது காரியம்? அஞ்சாவது காரியம். ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க. முதல்ல என்னது? தேவனுடைய. ரெண்டாவது பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைப்பது. மூன்றாவது தேவனோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை, நிச்சயதார்த்தம். நாலாவது தேவனுடைய நீதி, அதுதான் தேவனுடைய சட்டம். அஞ்சாவது கடைசி என்ன சொன்ன? ஆவியின் பிறப்பு, மறுபிறப்பு. சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மறுபடி பிறக்கிறது, ஆவியின் பிறப்பு அல்லது மறுபடி பிறக்கிறது. பரலோகத்துல நம்ம வாழணும்னா உள்ள பிரவேசிக்கிறதுக்கு நமக்கு ஒரு என்னது என்ட்ரன்ஸ் டிக்கெட் எதுதான்? ஞானஸ்தானம் தான். நமக்கு ரேஷன் கார்டு இருந்தா தானே ரேஷன் அரிசியெல்லாம் கிடைக்கும். அது போல பரலோகம் உள்ள என்டர் ஆகணும்னா ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்களா? ஞானஸ்தானம் எடுத்த உடனே அவங்க பேர் என்ன பண்ணப்பட்டிருக்கும்? எழுதி இருக்கும் ஜீவ புஸ்தகத்துல. பேர் எழுதிடுவாங்க. ஓகே, ராஜன் அப்படின்ட்டு எழுதிடுவாங்க, கமலா தேவின்ட்டு எழுதிடுவாங்க, எப்சிபான்ட்டு எழுதிடுவாங்க. நீங்க கேட்கலாம், எந்த பேரை விட்டு கூப்பிடுவாரு அப்பா? உங்களுடைய செல்லமா யாரு என்ன கூப்பிடுறாங்களோ அந்த பேரை கூப்பிடுவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லைன்னா மகளே மகனேன்னு பேசி கூப்பிடுவார். அதனால அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ஆமென். அப்ப என்ன எத்தனாவது காரியம் சொன்னேன்? அஞ்சாவது காரியம். அஞ்சு ஆறா ஆறு காரியம் சொல்லிட்டேன். முதல்ல என்னது? தேவனுடைய. ரெண்டாவது தேவனோடு கூட பண்ணுகிற பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறது. மூன்றாவது தேவனோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை. நாலாவது தேவனுடைய நீதி. அஞ்சாவது ஆவியின் பிறப்பு. ஆறாவது சொல்லல.
அஞ்சாவது தான் ஆவியின் பிறப்பு, மறுபிறப்பு, மறுபடி பிறப்பது. ஆறாவது என்னன்னா நித்திய ஜீவன். நித்திய நித்திய நித்தியமா இயேசப்பா கூட வாழ்ற வாழ்க்கைக்கு நாம ஞானஸ்நானம் எடுக்கணும். அது நித்திய ஜீவன். ஏதோ கேள்வி கேட்குறீங்க, கேளுங்கம்மா. பாஸ்டரே நீ கேள்வி கேட்கறா, பரவாயில்ல, உன் கேள்வி நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கேளு. கேட்டினா எல்லாரும் தெளிவாயிடுவாங்க. கேள்வி கேளுன்னா இப்படி சொல்லிச்சு. ஓகே, என்ன கவனிங்க. ஆறாவது காரியம் என்னன்னா நித்திய வாழ்க்கை, நித்திய ஜீவன். இப்ப கிறிஸ்துவுக்குள்ள ஒருத்தன் சாகறான், கிறிஸ்துவுக்கு கிறிஸ்து இல்லாம ஒருத்தன் சாகறான், அவனுக்கும் இவனுக்கும் என்ன வித்தியாசம்? கிறிஸ்துவுக்குள்ள ஒருவன் மரித்தால் என்றென்றும் பரலோகத்துல தேவனோடு கூட வீற்றிருக்கிற மனுஷனாய் மாறுகிறான். அல்லேலூயா. கிறிஸ்துவை இல்லாமல் மரித்தால் அவனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற நரகத்துக்கு செல்லுவான். புரியுதுங்களா? பயமுறுத்துறது கிடையாது, இது சத்தியம். ஆதி அப்போஸ்தல நாட்களிலே இருந்து பேசப்படுகிற உபதேசம் இது. ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து பேசப்படுகிற நீதி இது. அப்போ எல்லாருமே புரிஞ்சுக்கொள்ளணும், நமக்கு நித்திய வாழ்க்கை வேணும். ஆமே. கிறிஸ்தவங்களுக்கு சாவு கிடையாது. அப்படி சாவு வருதுன்னா அது என்னதுன்னா தூக்கம், அது நித்திரை. நைட்டு படுத்து காலையில எந்திரிப்போம்ல, அது போல நம்முடைய மரணம் சம்பவிச்சதுன்னா நாம மரிச்சு அடக்கம் பண்ணப்படுவோம். கர்த்தர் வரும்போது எந்திரிச்சிடுவோம். அல்லேலூயா. எப்படி பாஸ்டர் சரீரத்தோடு எந்திரிப்போமா, எலும்போட வருவோமா? இந்த அம்மா அப்படிதான் யோசிச்சுட்டு உக்காந்துருக்கிறாங்க, எலும்பா வந்து நிப்போமா அப்படின்ட்டு. நாம இருக்கிற வண்ணமாய் இருப்போம், ஆனா சரீரம் இருக்காது. மறுரூபமாக்கப்பட்ட ஒரு காரியத்துல. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கண்ணாடியில நீங்க உங்களை பாக்குறீங்க, முழுசா பாக்குறீங்க. ஆனா கண்ணாடியில அது அது வந்து கண்ணாடியில பிம்பம் தானே. ஆனா எதுதான் ஒரிஜினல்? நாம தான். ஆனா கண்ணாடியில அப்படியே இருப்போம். ஆனா அதுக்கு சாப்பாடு ஊட்ட முடியுமா? அதுக்கு கண்ணை துடைக்க முடியுமா?
அது போலவே நம்ம சரீரம் மாறிடும்.
Hallelujah.
உணர்வு இருக்கும். என்ன உணர்வு? அப்பா உணர்வு மட்டும் இருக்கும்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா. அங்க அழுகையும் இல்லை, பற்கடிப்பும் இல்லை, பசியும் இல்லை, பட்டினியும் இல்லை. எல்லாம் தசம் பாப்பாங்க கொண்டு வாங்கன்ட்டு பாஸ்ட் பிரச்சனையே இல்லை.
Hallelujah.
அல்லேலூயா. எல்லா நேரத்துல வந்துருவீங்களோ அப்படின்ட்டு இதை திட்டுறாரு பாருங்க, அந்த பிரச்சனையே இல்லை. அல்லேலூயா. இதெல்லாம் வந்து செக்கினாவில இருக்கிற வரைக்கும் தான்.
Amen.
பரலோகத்துக்கு போயிட்டா அந்த பிரச்சனையே இல்லை. பரலோகத்துல நம்ம எல்லாருமே தேவதூதன் போல மாறிடுவோம். அந்த வாழ்க்கைய கடவுள் நமக்கு கொடுத்துருவாரு. எத்தனை பேருக்கு அந்த வாழ்க்கை வேணும்? அல்லேலூயா. அதனால நித்திய ஜீவன், நித்திய ஜீவன் சொல்லுங்க. சரி, எத்தனை காரியம் சொன்னேன்? ஆறு காரியம். திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க. தேவனுடைய ரெண்டாவது, ஆ, அப்புறம் மூணாவது தேவனோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை, நாலாவது தேவனுடைய நீதினா மனம் திரும்புவதற்கென்று ஞானஸ்தானம், அதுதான் தேவனுடைய நீதி, தேவனுடைய சத்தம். அப்புறம் அஞ்சாவது ஆவியினால பிறப்பது, அதுதான் மறுபிறப்பு. ஆறாவது நித்திய ஜீவன். சரி, ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், எல்லாரும் எடுத்துட்டோன்னு வைங்க. திரும்பவும் ஒரு ஞானஸ்தானம் போயிட்டு தண்ணியில எடு எடுக்கலாமா? எடுக்க வேண்டாம். ஆனா இன்னொரு ஞானஸ்தானம் இருக்கு. ஒரே ஞானஸ்தானம் தான் நமக்கு, ஆனாலும் இன்னொரு ஞானஸ்தானம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரே குழப்பமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பைபிளை எடுத்துருங்க. மத்தேயு மூணாவது அதிகாரம் எடுத்துக்கோங்க. புதிய ஏற்பாட்டுல முதல் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்களா? பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது
அப் பதிமூ பதினொன்னு வாசிங்க.
மனந்திரும்புதலுக்கென்று
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
அதுதான் தேவனுடைய நீதி. சரியா? ஜலத்தினால, தண்ணினால நான் உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். அப்புறம் எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லமையுள்ள தெய்வம்,
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல.
சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல.
அவர் பரிசுத்த ஆவியினாலும்
அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
அது எப்போ? இந்த ஞானஸ்நானம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்க ஆவிக்குரிய மனுஷனா மாறி ஆவியில நிரம்பி ஜெபிக்க வேண்டும், ஆவியில நிரம்பி ஆராதிக்க வேண்டும், ஆவியில ஆவியின் மனுஷனாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. பைபிள போட்டிருக்க, எவர்கள் தேவனுடைய ஆவியிலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர். ஞானஸ்நானம் எடுத்த பிறகு நீங்க வேறு மனுஷனா மாறுறீங்க. ஆமே. சோ ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் வாழ்த்துற. ஆராதனை முடிஞ்ச பிறகு அவங்க என்னை வந்து பாருங்க, உங்களுக்கு நான் சில ஆலோசனைகள் கொடுக்குறேன். ஆமே. ஜெபம்.